கல்லூரி மாணவர்கள் ஒன்றாக இணைந்து தலைவர் விஜயின் முகத்தை வடிவமைத்த அருமையான காணொளி. தலைவர் விஜய் அவர்கள் தமிழ் சினிமாவின் உச்ச நட்சத்திரமாக இருக்கும் போதே தமிழ்நாட்டு மக்களுக்காக அரசியலில் களமிறங்கியுள்ளார். மக்களும் அவருக்கு அதிகமாக ஆதரவு கொடுத்து வருகின்றனர். குறிப்பாக இளைஞர்கள். இளைஞர்களின் ஆதரவு தலைவர் விஜய்க்கு ஒரு வலுவான சக்தியாக மாறியுள்ளது. முதல் தலைமுறை வாக்காளர்களான மாணவர்களும் தலைவர் விஜய்க்கு தான் வாக்களிக்க தயாராகி வருவதாக அரசியல் விமர்சகர்களும் கூறி வருகின்றனர். அதை நிரூபிக்கும் வகையில் ஏறக்குறைய அனைத்து கல்லூரிகளிலுமே தற்போது கல்லூரி விழாக்களின் போது தமிழக வெற்றி கழக பாடலுக்கு கொடியுடன் நடனமாடி அசத்தி வருகின்றனர் மாணவர்கள். தற்போது ஒரு கல்லூரியில் உள்ள மாணவர்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து ஒரு புது முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். ஒரு மைதானத்தில் தலைவர் விஜய் அவர்களின் முக அமைப்பை வரைந்து அதற்கேற்றாற்போல் மாணவ மாணவிகள் அதற்குள் நின்று தலைவர் விஜயின் முகத்தை உருவாக்கியுள்ளனர். மாணவர்களின் இந்த வித்தியாசமான முயற்சிக்கு சமூக வலைதளங்களில் லைக்குகள் குவிந்து வருகிறது.